ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நாளை உனக்கு இரட்டிப்பு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தூங்கு. நீ தூங்குவதற்கு முன், நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம், முருகா சரணம் என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு விஷயத்தை எளிதாக முடிக்கும்படி இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். நீ எதிர்மறையாக சிந்திக்கின்றதை இந்த முருகப்பெருமான் நான் விரும்புவதே கிடையாது. ஏன் எதிர்மறை? நேர்மறையாகவே உன் எண்ணங்கள் இருக்க வேண்டும். எனக்கு எப்பொழுதுமே என் முருகப்பெருமான் நல்லதே செய்வார், நல்லதை செய்து கொண்டிருக்கிறார், நல்லதையே செய்வார் என்பதை மனதார நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லது நடக்கும் என்பதை மட்டும்தான், அதற்குத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நல்லது நடக்கும், நல்லது நடக்கட்டும் என்று. எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம் என் செல்லமே. அது உன்னை பாழ்படுத்தும், உன் மனநிலையை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். உன் எண்ணங்கள் ஒன்று போல இருக்காது, சரியான சிந்தனை செய்ய முடியாது, உன் வெற்றி பாதையில் நோக்கி உன்னால் செல்ல முடியாது. கனப்பொழுதில் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதிபதியாக மாற்றுவதற்கு இந்த முருகப்பெருமான் இதோ முடிவு எடுத்து விட்டேன். நிச்சயமாக உனக்கு ஒவ்வொன்றாக தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராகிறேன் என்றால் நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன்னோட வலியும் எனக்கு தெரியும், உன்னோட வலிமையும் எனக்கு தெரியும். உன் வலியை தாங்கக்கூட வலிமையை நான் தான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். வலி தாங்குகிற சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தடுக்கக்கூடாதா முருகா என்று நீ கேட்கலாம். போராட்டமும் கஷ்டமும் துன்பங்களும் துயரங்களும் இல்லை என்றால் உனக்கு இந்த மனதைரியமும் வலிமையையும் தன்னம்பிக்கையும் வராமலேயே போயிருக்கும் அல்லவா? அதற்காகத்தான் உனக்கான இந்த சோதனைகள். நானே சோதனைக்கு உட்பட்டுத்தான் பல திருவிளையாடல்களை கடந்துதான் நானே வந்திருக்கிறேன். ஏனென்றால் எல்லாமே திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்றுதான். நீ படும் கஷ்டத்தை எல்லாவற்றையும் பின்னோக்கி பார்த்தால் எல்லாமே ஒரு திருவிளையாடல்களாகத்தான் இருக்கும்.
அந்த மாதிரியான கஷ்டங்கள் வராமல் போனால் உன் வாழ்வில் சுவாரஸ்யமே இருக்காது என் செல்லமே. எதையும் நீ ஆழமாக சிந்திக்க உன்னால் மன தைரியம் வராது. கஷ்டத்தை அனுபவித்துப் பார், வாழ்க்கையை எளிதாக வென்று விடலாம். உனக்கு கஷ்டம் வருகிறது என்றால் நீ வாழ்க்கையை சரியான பாதையில் போய்க் கொண்டிருப்பதாகத்தானே அர்த்தம். கஷ்டமும் எந்த ஒரு துன்பமும் துயரமும் எதுவுமே இல்லாமல் உனக்கு நீ அமைதியாக இருந்தால் உனக்கு வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது. சாப்பிட, தூங்க, எழுந்திருக்க, உன் வேலைகளை. ஆகவே உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்பதை எந்த காலத்திலும் மறந்து விடாதே. கஷ்டத்தை அனுபவி, அதுதான் உனக்கு வெற்றியை வகுக்கும் பாதையாக அமையும். எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோங்கிறது வாழ்க்கையில் முக்கியமே இல்லை. எவ்வளவு பேரை நல்லது ஒரு மனிதர்களை சம்பாதித்தோம் என்பதுதான் முக்கியம். உனக்கு ஒரு துன்பம் என்றால் ஓடி வந்து உதவி செய்வதற்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதித்தேன் என்பதுதான் அதுவும் ஒரு முக்கியம். இதனால் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே அப்பொழுதுதான் ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ முகம் மலரும் ஒரு சிறு புன் முறுவலுக்கு இந்த உலகத்தையே மாத்திர சக்தி உன் முருகப்பெருமான் நான் உனக்கு அள்ளித் தருவேன். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் நம்பிக்கைக்கும் அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. முகத்தை சோர்வடையாமல் பார்த்துக்கொள் என்று அதற்குத்தான் சொல்கிறேன். சிரித்த முகத்துடன் இரு என் செல்லமே. நீ எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவர்களுக்கு காட்ட வேண்டியது நிதானத்தை மட்டும்தான். அதை தவறவிட்டு விடாதே. உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட எவ்வளவு நிதானமாக இருந்தையோ அதை பொறுத்துத்தான் உன்னை சுற்றி உள்ளவர்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். மற்றவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளவும் அதிகமாக விருப்பப்பட தேவையே இல்லை. அதுபோல எந்த விஷயத்தையும் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளவும் அவசியமே இல்லை. ஏனென்றால் இந்த இரண்டுமே நிம்மதியை அழித்துவிடும் என் செல்லமே, நிம்மதியை அழித்துவிடும். என் வார்த்தைகளை மட்டும் மீறாதே. நிச்சயமாக உனக்கு நிழலாக நான் இருப்பேன். உனக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் ஒரு நிமிடத்தில் பொடி பொடியாக்கி விடுவேன். கவலைப்படாதே. அதற்கு என் மீது முழு நம்பிக்கை மட்டும்தான் இருக்க வேண்டும். என்னுடைய சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டுமே நான் பயன்படுத்துகிறேன். உன் மீதுள்ள சுமையை முற்றிலும் நான் இறக்கி வைப்பேன் என் செல்லமே.
நான் சொல்வதை மட்டும் சற்று கவனமாக கேள். சிலருக்காக நீ வாழ நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி எண்ணி உன்னுடைய சந்தோஷங்களையும் உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் ஏன் உன்னுடைய உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்து வாழ்கிறாய். அப்படித்தானே? உண்மையிலும் உண்மையாக நான் ஒன்று சொல்கிறேன் கேள். உனக்கு உயிர் கொடுத்து இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்திய உன்னுடைய தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விடாதே. அவர்களது மனம் நோகும்படி நடக்காதே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்ன கூறினாலும் அதை உனக்கு ஒரு ஏணிப்படியாக எடுத்து அதில் ஏறி முன்னேறி சென்று கொண்டே இரு. அதை விட்டுவிட்டு உலகம் என்னை பற்றி என்ன நினைக்கும் என்று வாழத் தொடங்கினால் உனக்கான நிம்மதியே போய்விடும். இருக்கும் வாழ்க்கையை உன் குடும்பத்துடனும் நல்ல உறவுகளுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டு செல். இன்று இருக்கும் நாள்தான் உனக்கு சொர்க்கமாகும். அதை நினைத்து முதலில் வாழ கற்றுக்கொள். இந்த உலகத்தில் தாய் தந்தையை மிஞ்சிய நல்லவர் எவருமே இல்லை. உனக்கான ஒன்று என்றால் அவர்கள்தான் பதறுவார்கள். அடுத்து உன் மனைவி, உன் துணைவியார், உன் கணவர்கள், அவர்கள்தான் உன் குடும்பத்தைச் சுற்றி உன் குடும்பம்தான் உனக்கு ஏதாவது ஒன்றால் பதறிப்போய் உன்னை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்று ஓடி வருவார்கள். மற்றவர்கள் அப்படியா என்று கேட்டுவிட்டு செல்லும் தான் இந்த உலகம் இது. நான் அதற்காக உடனே உறவுகளை எல்லாம் வெறுத்துவிட வேண்டாம் என்று சொல்லவில்லை. இந்த உலகத்தில் யார் மீதும் ஆசை வைக்காதே, அதிகமாக ஆசை வைக்காதே. இல்லாததை பற்றியோ கிடைக்காதது பற்றியோ கவலைப்படுவதால் பயன் ஒன்றும் ஆகாது. நன்மையை செய். விரோதங்களையும் வீண் விவாதங்களையும் தவிர்த்து விட்டால் இந்த முருகப்பெருமான் எப்போதும் உன்னை நான் காப்பேன் என் செல்லமே. நிச்சயமாக யாம் இருக்க பயமேன். நல்லதை மட்டுமே செய், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓ முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.